அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவின் இரு அணிகள் இணைவதற்கு O Panneerselvam அணியினர் விதித்த முக்கிய நிபந்தனைகளில் ஒன்று Sasikala குடும்பத்தினர் கட்சி பொறுப்பில் இருக்கக்கூடாது என்பதே. இரு அணிகளும் இணைவதில் தமக்கு விருப்பம் என்று துணை பொதுச் செயலாளர் தினகரன் தனது விலகலை வெளிப்படையாக அறிவித்தார். அதற்கு பிறகு ஓபிஎஸ் அணியினர் Sasikala மற்றும் தினகரனின் அதிகாரப்பூர்வ விலகல் கடிதத்தை கேட்டு வலியுறுத்தி வருகின்றனர். கடந்த 2 வாரமாக கட்சியினர் மத்தியில் பெரிதாக எதிர்பார்க்கப்பட்ட விஷயம் பெங்களூரு சிறையில் இருக்கும் Sasikala விடம் இருந்து அறிக்கை வரும் என்பதாகவே இருந்ததாம். அதிமுகவின் முக்கிய அனுதாபி பத்திரிகையாளர் ஒருவர் மாதிரி கடிதம் ஒன்றை பத்திரிகையாளர்களுக்கு படித்து காட்டியதாகவும் எப்போது வேண்டுமானாலும் Sasikala வின் கையெழுத்துடன் கடிதம் வெளியாகலாம் என்றும் பரபரப்பாக பேசப்பட்டது. கட்சி பொறுப்புகளிலிருந்து தாம் முழுமையாக விலகுவதாகவும் அரசியல் எதிரிகளால் தான் சந்தித்து வரும் நெருக்கடியை வென்று கழகத்தை காப்பாற்றுவேன் என்றும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றும் மாதிரி கடிதத்தில் சொல்லப்பட்டதாக பத்திரிகையாளர்கள் மத்தியில் பரபரப்பு இருந்தது. ஆனால் இதுவரைக்கும் அதுபோன்ற எந்த கடிதமும் Sasikala விடம் இருந்து வெளியாகவில்லை. Sasikala விடம் இருந்து கடிதம் வந்தால் ஓபிஎஸ் அணியினர் ஒற்றுமை பேச்சுவார்த்தைக்கு வருவார்கள் என்பது பிரம்மாஸ்திரமாக பார்க்கப்பட்டது. அது நடக்காமல் போனதால் அடுத்தது என்ன என்ற குழப்பம் நீடிக்கிறது. ஒரு பக்கம் ஓபிஎஸ், மறுபக்கம் பழனிசாமி என மாற்றி மாற்றி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார்கள். தனது செல்வாக்கை நிரூபிக்கும் வகையில் நடக்கிறது இந்த பயண போட்டி. ஆனால் பேச்சுவார்த்தை அல்லது சேர்வதற்கான வாய்ப்பு குறித்து இரு அணியும் தற்போது பேச தயாராக இல்லை. எனவே இணைப்புக்கு பதில் விரிசல் அதிகரிக்க வாய்ப்புள்ளது என கணிக்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். இந்நிலையில் திகார் சிறையில் இருக்கும் தினகரன் தற்போது வழக்கறிஞர்கள் மூலம் சமிக்ஞைகளை Sasikala வுக்கு அனுப்பும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளாராம். எப்படியாவது இரு அணியையும் இணைக்க வேண்டும், சின்னத்தை மீட்க வேண்டும் என்பது அவரது நோக்கமாக உள்ளது என்கிறார்கள் திகார் வாசலில் முகாமிட்டுள்ள சில அதிமுகவினர். இரு அணிகள் இணையும் ஐடியாவை தொடங்கியதே Sasikala தான் என தூபம் போடும் சில ஆதரவாளர்கள் Sasikala வுக்கு உடல்நிலை சரியில்லை என்பதால் கடித விவகாரம் தள்ளி போவதாக சொல்கிறார்கள். முன்பு தங்கியிருந்த அறையில் அவ்வப்போது சிகிச்சை பெற்று வந்ததாகவும் தற்போது சிறை வளாகத்தில் உள்ள மருத்துவமனை அறையில் தங்கி சிகிச்சை எடுக்கும் அளவிற்கு உடல் நலம் குன்றியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மனநல பாதிப்பே Sasikala உடல் நலத்தில் சோர்வடைய காரணம் என மருத்துவர்கள் கருதுவதால் விரைவில் நல்ல முடிவெடுக்க வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது என்கிறார்கள் கட்சி நிர்வாகிகள். நன்றி.